வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு விடுகதை. இன்று நம் பெரியோர்கள் நம்மை சிந்திக்க வைப்பதற்காக சில எளிமையான விடுகதைகளை சொல்லிவிட்டு நம்மிடம் காத்திருந்து பதில் கேட்பார்கள். இது ஒரு விதமான அறிவு விளையாட்டு என்றே சொல்லலாம். அந்த வகையில் இன்று ஓர் விடுகதை கண்டுபிடிப்போமா? வெள்ளலையில் மிதக்கும், அது கப்பல் அல்ல. விண் சுற்றி திரியும், அது விமானம் அல்ல. கருக்கிருட்டை தின்னும், அது ஒளி காந்தமல்ல. காதலுக்கு வெறியூட்டும், அது காமன் கணையும் அல்ல. கருத்தறிந்து இதன் பெயரைச் சொல்வீரே என்பதுதான் விடுகதை. இதன் பதில் சந்திரன் என்பதாகும். சிந்தித்து பார்ப்போமா?